ஏக இறைவனின் சாந்தியும் சமாதானமும் நம் அனைவரின் மீதும் உண்டாவதாக. இப்போது T N plus two மேத்தமெட்டிக்ஸில் example one point thirty four பார்க்க போகிறோம். கொஷின் என்ன அப்படின்னு சொன்னால், லேம்டா மியூ இன் எம் மதிப்புகளுக்கு ஒரு மூணு சமன்பாடுகள் கொடுத்துருக்காங்க என்ற சமன்பாட்டு தொகுப்புகள் யாதொரு தீர்வும் பெற்றிராது, ஒரே ஒரு தீர்வை பெற்றிருக்கும், எண்ணிக்கையற்ற தீர்வுகளை பெற்றிருக்கும் என்பதனை ஆராய்க. சரிங்களா? ஒரு மூணு ஈக்குவேஷன் கொடுத்தாச்சு. அதில் செகண்ட் ஈக்குவேஷனில் ஒரு லேம்டா அப்படிங்கிற ஒரு நம்பர் இருக்குது, மியூ அப்படிங்கிற ஒரு ஸ்கேலார், லேம்டாங்கிற ஒரு ஸ்கேலார், மியூன்னு ஒரு ஸ்கேலார், ரெண்டு ஸ்கேலார் வேல்யூ இருக்குது நமக்கு. சரிங்களா? இந்த லேம்டா மியூக்கு பதிலாக என்ன வேல்யூலாம் கொடுக்குறப்ப இந்த சமன்பாட்டு இந்த ஈக்குவேஷன் சிஸ்டம் ஆஃப் ஈக்குவேஷன் ஆனது நோ சொல்யூஷனை கொடுக்கும், யூனிக் சொல்யூஷனை கொடுக்கும், இன்ஃபினைட் நம்பர் ஆஃப் சொல்யூஷனை கொடுக்கும்னு சொல்லி கேட்டிருக்காங்க. யாதொரு தீர்வும் பெற்றிருக்காது, ஒரே ஒரு தீர்வை பெற்றிருக்கும், எண்ணிக்கை தீர்வு பெற்றிருக்கும். லேம்டா மியூக்கு பதிலாக என்ன வேல்யூவை கொடுக்குறப்ப யாதொரு தீர்வும் பெற்றிராது, ஒரே ஒரு தீர்வை பெற்றிருக்கும், எண்ணிக்கையற்ற தீர்வுகளை பெற்றிருக்கும் சொல்லி பார்க்கணும் நாம. சரிங்களா? ஓகே. நமக்கு ஏற்கனவே ருச்சி கப்பலி தேற்றத்தின்படி தெரியும், ஒரு சிஸ்டம் ஆஃப் ஈக்குவேஷன், ஒரு சமன்பாட்டு தொகுப்பு முதல்ல ஒருங்கமைவு தன்மை உடையதாக இருந்தால் தான் அதனோட தீர்வுகளை பற்றி நம்ம பேசுவோம். சரிங்களா? ஒருங்கமைவு தன்மை அற்றதாக இருந்துச்சுன்னா அதுக்கு யாதொரு தீர்வும் கிடைக்காது. நம்ம example one point twenty nine, thirty, thirty one, thirty two இதெல்லாமே இந்த கேஸ் தான் நம்ம செக் பண்ணியிருக்கோம். சரிங்களா? எந்தெந்த சமன்பாடுல ஒருங்கமைவு தன்மை உடையது, ஒருங்கமைவு தன்மை உடையதாக இருந்துச்சுன்னா அதனுடைய தீர்வுகள் எப்படி இருக்கும், எந்தெந்த ஈக்குவேஷன்ஸ், எந்தெந்த சிஸ்டம் ஆஃப் ஈக்குவேஷன்ஸ் எல்லாமே கன்சிஸ்டன்ட், கன்சிஸ்டண்டாக இருக்கிற ஈக்குவேஷன்ஸ் எல்லாத்துக்குமே எப்படி சொல்யூஷன்ஸ் இருக்குன்னு பார்த்துருப்போம். இன்கன்சிஸ்டண்டாக இருக்கிற ஈக்குவேஷன் எப்படி இருக்கும், அதுக்கு சொல்யூஷன் என்ன அப்படிங்கிற நம்ம தனியாக பார்த்துருப்போம் நம்ம. சரிங்களா? ஸோ இப்போ அந்த ஸ்டேட்மெண்ட் நான் இங்கே யூஸ் பண்ணிக்கிறேன். நமக்கு இந்த செகண்ட் ஸ்டேட்மெண்ட் இருக்கு இல்லையா, ஒரே ஒரு தீர்வை பெற்றிருக்கும். நம்ம ருச்சிகா தேற்றத்தின்படி நமக்கு தெரியும், முதல்ல சொல்லி தீர்வை பெற்றிருக்கணும்னு சொன்னால் அது வந்து கன்சிஸ்டண்டாக இருக்கணும். சொல்யூஷனாக இருக்கணும்னு சொன்னால் கன்சிஸ்டன்ட், அதாவது ஒருங்கமைவு தன்மை உடையதாக இருக்கணும். ஒருங்கமைவு தன்மை உடையதாக இருக்கணும் அப்படின்னு சொன்னால் ரோ ஆஃப் ஏ ஸ்லாஷ் பியும் ரோ ஆஃப் ஏவும் சமமாக இருக்கணும். ரோ ஆஃப் ஏ ஸ்லாஷ் பியும் ரோ ஆஃப் ஏவும் சமமாக இருக்கணும். மேலும் அது எத்தனை யூனிக் தீர்வு, ஒரே ஒரு தீர்வை பெற்றிருக்கணும் இல்லையா, அப்போ அதனோட வேல்யூவானது நம்பர் ஆஃப் வேரியபிளுக்கு சமமாக இருக்கணும். சரிங்களா? மாறிகளின் எண்ணிக்கைக்கு சமமாக இருக்கணும். Row of A slash B, row of A இரண்டும் சமமாக இருந்து அது மாறிகளின் எண்ணிக்கை நம்பர் ஆஃப் வேரியபிளுக்கு சமமாக இருந்துச்சுன்னா ஒரே ஒரு தீர்வை பெற்றிருக்கும், யூனிக் சொல்யூஷன் அப்படின்னு சொல்கிறோம் நம்ம. சரிங்களா? Second statement, row of A slash பியும் ரோ ஆஃப் ஏவும் சமமாக இருந்து அது மாறிகளின் எண்ணிக்கையை விட குறைவாக இருந்துச்சுன்னா, நம்பர் ஆஃப் வேரியபிள்ஸை விட சின்ன நம்பராக இருந்துச்சு அப்படின்னு சொன்னால் எண்ணிக்கையற்ற தீர்வுகளை பெற்றிருக்கும். நம்ம எடுத்துக்காட்டு முப்பது அண்ட் முப்பத்தி ஒன்று இந்த ரெண்டு ப்ராப்ளத்தையும் பார்த்துருப்போம். இங்கே மூணு வேரியபிள் இருக்கும், மூன்று மாறிகள் இருக்கும், ரேங்க் வந்து ரெண்டுன்னு கிடைக்கும். அப்போ ஒரு வித்தியாசம் இருந்துச்சு, இங்கே ரெண்டு இங்கே மூணு இல்லையா, வித்தியாசம் ஒன்றுன்னு இருந்துச்சுன்னா ஒரு சாரா மாதிரி குடும்ப தீர்வுகள். அதுக்கடுத்து முப்பத்தி ஒன்றாவது ப்ராப்ளத்தில் தேர்ட்டி ஒன் ப்ராப்ளத்தில் இங்கே மூணு இருக்கும், இங்கே ஒன்று இருக்கும். அப்போ வித்தியாசம் ரெண்டு இருந்துச்சுன்னா இரு சாரா மாதிரி குடும்ப தீர்வுகள்னு சொல்லி பார்த்துருப்போம். அதில் பூராமே எண்ணிக்கையற்ற தீர்வுகள் நமக்கு கிடைக்கும். சரிங்களா? அப்போ எண்ணிக்கையற்ற தீர்வுகள் இருக்கணும்னு சொன்னால் row of A slash B வேல்யூவும் ரோ ஆஃப் ஏவோட வேல்யூ சமமாக இருக்கணும், அது லெஸ் தென் என்ன இருக்கணும். சரிங்களா? இந்த ரெண்டு கேஸ்லேயுமே என்னுடைய சமன்பாடு தொகுப்பானது ஒருங்கமைவு தன்மையை பெற்றிருக்கணும், அதாவது கன்சிஸ்டண்டாக இருக்கணும். கன்சிஸ்டண்டாக இருந்தால் மட்டும்தான் இந்த ரெண்டு கேஸையும் என்னால் சொல்ல முடியும். இப்போ மூணாவது கேஸ் யாதொரு தீர்வும் பெற்றிராது. இதுதான் example one point thirty two முப்பத்தி ரெண்டாவது ப்ராப்ளத்தில் பார்த்துருக்கோம். எந்த தீர்வுமே பெற்றிருக்கக்கூடாது அப்படின்னு சொன்னால் சமன்பாடு தொகுப்பானது ஒருங்கமைவு தன்மை அற்றதாக இருக்கணும், இன்கன்சிஸ்டண்டாக இருக்கணும். ஒருங்கமைவு தன்மை அற்றதாக இருக்கணும், அதாவது இன்கன்சிஸ்டன்ட். இன்கன்சிஸ்டன்ட்னா என்ன அர்த்தம்? ரோ ஆஃப் ஏ ஸ்லாஷ் பியோட வேல்யூவும் ரோ ஆஃப் ஏவோட வேல்யூவும் சமம் கிடையாது. இந்த ரெண்டுமே சமமாக இருக்காது. இந்த ரெண்டும் சமமாக இருந்தால் தான் என் கூட சமமாக இருக்கா அல்லது என்னோட சின்னதாக இருக்கான்னு நம்ம பார்ப்போம். இந்த ரெண்டுமே ஈக்குவல் கிடையாது அப்படிங்கிற பட்சத்தில் நம்ம என்ன செய்வோம்? யாதொரு தீர்வு பெற்றிராதுன்னு சொல்லி ப்ராப்ளத்தை முடிச்சிருவோம் நம்ம. சரிங்களா? ஓகே. இப்போ இந்த இந்த மூணு கண்டிஷனை வச்சுக்கிட்டு இந்த மூணு ஈக்குவே இந்த மூணு டைமை நம்ம சால்வ் பண்ண போகிறோம். சரிங்களா? இந்த மூணு கண்டிஷனை வச்சுக்கிட்டு நமக்கு தேவையான மூணையும் நம்ம ஃபைண்ட் அவுட் பண்ண போகிறோம். ஓகே, மறு சொல்யூஷன் போகலாம். ஒரு சிஸ்டம் ஆஃப் ஈக்குவேஷன் கன்சிஸ்டண்ட்டாக இல்லையா அப்படின்னு செக் பண்ணுறதா இருந்தால் முதல்ல என்ன செய்வோம்? நம்ம அதனுடைய ஆகுமெண்டட் மேட்ரிக்ஸை எழுதுவோம். அதை ரோ எக்காலன் ஃபார்முக்கு மாற்றுவோம். ரோ எக்கலன் ஃபார்முக்கு மாற்றின பின்னாடி அதில் ரேங்கை செக் பண்ணி பார்ப்போம். ரேங்க் சமமாக இருக்கா, கம்மியாக இருக்குது, சமமாக இருந்து வேரியபிளோட கம்மியாக இருக்கா, ரேங்க் ரெண்டுமே சமமாக இல்லையா அப்படின்னு செக் பண்ணி பார்ப்போம். சரிங்களா? ஒரு சமன்பாட்டு தொகுப்பானது ஒருங்கமைவு தன்மை உடையதா இல்லையா அப்படின்னு செக் பண்ணுறதா இருந்தால் முதல்ல என்ன செய்வோம்? விரிவுபடுத்தப்பட்ட அணியை எழுதி விரிவுபடுத்தப்பட்ட அணியை நிறை ஏறுபடி வடிவத்திற்கு மாற்றி அதுக்கப்புறம் என்ன செய்வோம்? அதில் தரங்கள் வந்து சமமாக இருக்கா இல்லையா அப்படிங்கிறத வச்சு அதுக்கு தீர்வு பெற்றிருக்குமா தீர்வு பெற்றிருக்காதா அப்படிங்கிற முடிவு செய்வோம். இங்கேயும் அதே பேட்டர்ன் தான் செய்ய போகிறோம். நம்ம கொடுத்துருக்கிற மூணு ஈக்குவேஷன் மூலம் வரிசையாக எழுதிக்குமா? முதல் equation x plus two y plus z equal to seven. ரெண்டாவது equation x plus y plus lambda z equal to mu. மூணாவது equation x plus three y minus five z equal to five. மொத்தம் மூணு ஈக்குவேஷன் கொடுத்துருக்காங்க. இப்போ சமன்பாடு தொகுப்பு கொடுத்தாலே, சிஸ்டம் ஆஃப் ஈக்குவேஷன் கொடுத்தாலே முதல்ல என்ன செய்யணும்? மேட்ரிக்ஸ் ஃபார்ம், அணி வடிவம் எழுதணும் இல்லையா? அப்போ கொடுக்கப்பட்ட சமன்பாட்டு தொகுப்பினுடைய அணி வடிவம், அணி வடிவம் இங்கிலீஷில் இதை மேட்ரிக்ஸ் ஃபார்ம் அப்படின்னு சொல்லுவோம். சரி, மேட்ரிக்ஸ் ஃபார்ம் எல்லா சமன்பாட்டு தொகுப்புக்குமே, எல்லா சிஸ்டம் ஆஃப் ஈக்குவேஷனுக்குமே மேட்ரிக்ஸ் ஃபார்ம்ங்கிறது ஏஎக்ஸ் ஈக்குவல் டு பி தான். இதில் ஏ என்ன அப்படின்னு சொன்னால் கோஎஃபிஷியன்ட் மேட்ரிக்ஸ், கெழுக்களின் அணி. நிறைய ப்ராப்ளம் பார்த்துட்டோம். ஸோ நான் டேரெக்டாக எழுதுறேன். ஒன்று ஃபஸ்ட் ஈக்குவேஷன்லேருந்து ஒன்று ரெண்டு ஒன்று, செகண்ட் ஈக்குவேஷன்லேருந்து ஒன் ஒன் லேம்டா, தேர்ட் ஈக்குவேஷன்லேருந்து ஒன் த்ரீ மைனஸ் ஃபைவ். சரிங்களா? எல்லா டைம்லும் கோஎஃபிஷியன்ஸ் கெழுக்களை பூரா ஒன்றா எடுத்து எழுதியிருக்கேன். அடுத்து எக்ஸ் அப்படிங்கிறது மாறிகளின் அணி, வேரியபிள் மேட்ரிக்ஸ். மொத்தம் மூணே மூணு வேரியபிள் தான் இருக்குது, எக்ஸ் ஒய் இசட்னு சொல்லிட்டு. ஸோ அந்த மூணு வேரியபிள் நான் எடுத்துக்கிறேன். அப்போ இதில் என்ன சொல்லிடலாம்? மாறிகளின் எண்ணிக்கை மூணு அப்படின்னு சொல்லி நம்ம டிஸ்கிரைப் பண்ணிக்கலாம். அதுக்கடுத்து பி கான்ஸ்டன்ட் மேட்ரிக்ஸ், வலது பக்கம் இருக்கக்கூடிய கான்ஸ்டன்ட் லேம்டா மியூ ஒரு ஃபைவ்.
சரிங்களா? இப்போ அந்த செகண்ட் மேட்ரிக்ஸ் வேரியபிள் மேட்ரிக்ஸ்லேருந்து மாறிகளின் எண்ணிக்கை என்னன்னு எழுதிடுவோமா? மாறிகளின் எண்ணிக்கை மாறிகளின் எண்ணிக்கையை ஸ்மால் என் அப்படின்னு சொல்லுவோம். மொத்தம் எக்ஸ் ஒய் இசட் மூணு என்ன இருக்குது? So equal to three. So இங்கிலீஷில் வந்து number of variables number of variables. Okay, right. இப்போ விரிவுபடுத்தப்பட்ட அணி ஆகுமெண்ட் மேட்ரிக்ஸ் எழுதுவோமா? இதை முதல்ல ஃபார்மாலிட்டி எழுதிட்டு அதுக்கப்புறம் தான் விரிவுபடுத்தப்பட்ட அணி. விரிவுபடுத்தப்பட்ட அணி augmented matrix. Augmented matrix augmented matrix வந்து என்னது? A slash B. ஏவையும் பியையும் சேர்த்து எழுதிட்டா அது ஆகுமெண்டட் மேட்ரிக்ஸ். இப்போ ஏயும் பியும் சேர்த்து எழுதுறேன். ஏ என்ன இருக்குது? One two one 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 lambda one three minus five. ஒரு பார் போட்டுட்டு ஸ்லாஷ் போட்டுட்டு இப்போ பி பி வந்து என்னது இருக்குது? செவன் மியூ அண்ட் ஒரு ஃபைவ். சரிங்களா? இதுதான் ஆகுமெண்டட் மேட்ரிக்ஸ். இப்போ ஆகுமெண்டட் மேட்ரிக்ஸ் வந்து நம்ம என்ன செய்ய போகிறோம்? விரிவுபடுத்தப்பட்ட அணியை நிறை ஏறுபடி வடிவம் ரோ எக்கேலன் ஃபார்முக்கு மாற்ற போகிறோம். மாற்றுறதுக்கு முன்னாடி என்ன செஞ்சுக்கணும் அப்படின்னு சொன்னால், இந்த கேஸில் பார்த்தீங்கன்னா நம்ம லேம்டா மியூவினுடைய மதிப்புகளை வச்சு தான் என்ன மாதிரியான சொல்யூஷன்ஸ் இருக்கும் அப்படின்னு சொல்லி பார்க்க போகிறோம். யூனிக் சொல்யூஷனா அல்லது வந்து நோ சொல்யூஷனா அல்லது வந்து இன்ஃபினிட் நம்பர் ஆஃப் சொல்யூஷனா, ஒரே ஒரு தீர்வை பெற்றிருக்குமா, எண்ணிக்கையற்ற தீர்வுகளை பெற்றிருக்குமா, தீர்வுகளை பெற்றிருக்காதா அப்படிங்கிறத லேம்டா அண்ட் மியூவோட மதிப்புகளை வச்சு நம்ம சொல்ல போகிறோம். அதனால் என்ன செய்யணும், அந்த லேம்டா அண்ட் மியூ எல்லா கண்டிஷனும் இப்போ அப்ளை ஆக போகுது. அதனால் ஒரு கன்வீனியன்ட்டுக்காக நான் என்ன செய்யறேன், அந்த லேம்டா அண்ட் மியூ இருக்கக்கூடிய இந்த ரோவை கீழே இறக்கிட்டு இந்த தேர்ட் ரோவை மேலே கொண்டு போய்க்கிறேன் நான். அதாவது செகண்ட் ரோவையும் தேர்ட் ரோவையும் இன்டர்சேஞ்ச் பண்ணிக்கிறேன். சரிங்களா? ஸோ அப்போ என்ன அப்படின்னா ஃபர்ஸ்ட் ரோ அப்படியே இருக்கும், ஒன் டூ ஒன் செவன். ஏன் மாத்திரம்னு சொன்னால் இந்த கண்டிஷன்ஸ் பூராமே லேம்டா மியூ தான் வரப்போகுது. ஸோ கண்டிஷன்ஸ் வரது பூராமே கடைசி ரோவில் இருந்தால் எனக்கு ஆப்ரேட் பண்ணுறது ஈஸியாக இருக்கும், அதுக்காண்டி. சரிங்களா? ரைட். ஸோ இப்போ one three minus five plus five, அதுக்கு அடுத்து one one lambda mu, one one lambda mu. ஓகேவா? ஸோ இங்கே என்ன பண்ணியிருக்கேன் அப்படின்னு சொன்னால் R two interchange with R three, R டூவும் ஆர் த்ரீயும் பரிமாற்றப்பட்டது, ரெண்டையும் வந்து இடம் மாற்றிக்கிட்டோம். சரிங்களா? இப்போ என்ன செய்யுங்க அப்படின்னு சொன்னால் இதனுடைய மூலை விட்டங்கள் என்னெல்லாம் இருக்குன்னு பாருங்கள். மூலை விட்டங்கள் பார்த்தீங்கன்னு சொன்னால் ஒன் த்ரீ அண்ட் ஒரு லேம்டா, இந்த மூணு தான் மூலை விட்டங்கள். சரிங்களா? டயகனல்ஸ் எலமெண்ட் இது ரோ எக்கலன் ஃபார்ம் நிறைய ஏறுபடி வடிவத்துக்கு மாற்றுறதா இருந்தால் டயகனலுக்கு கீழே இருக்கக்கூடிய எல்லா எலமெண்ட்டையும் ஜீரோ ஆக்கணும். மூலை விட்டங்களுக்கு கீழே இருக்கக்கூடிய எல்லா எலமெண்ட்டையும் ஜீரோ ஆக்கணும். முதல்ல இந்த ரெண்டு நம்பரையும் ஜீரோ ஆக்கணும். இந்த ரெண்டு நம்பரும் அது எந்த ரோவில் இருக்குதோ அந்த ரோவோட முதல் எண்கள், முதல் எண்கள்ங்கிறதுனால அதுக்கு நேர முதல் ரோவில் என்ன நம்பர் இருக்கோ அது கூட ஆப்ரேட் பண்ணணும். சரிங்களா? இங்கே எல்லாமே ஒன் ஒன் ஒன்னுங்கிறதுனால டேரெக்டாக சப்ட்ராக்ட் பண்ணிட்டாலே போதும். சரிங்களா? இப்போ ரெண்டாவது ரோல இந்த ஃபர்ஸ்ட் எலமெண்ட்டை நான் ஜீரோ ஆக்கணும் அப்படின்னு சொன்னால் இதுவும் ஒன்று, இதுக்கு நேராக ஃபஸ்ட் ரோவில் இருக்கிற எலமெண்ட் ஒன்று, அப்போ நேரடியாக ரெண்டையும் கழிச்சிட்டாலே எனக்கு ஜீரோ கிடச்சிடும். அதே மாதிரி தான் தேர்ட் ரோவில் இருக்கிற இந்த நம்பர் ஜீரோ ஆக்கிறதா இருந்தால் இதுக்கு நேராக ஃபஸ்ட் ரோவில் இருக்கிற எலமெண்ட் ஒன்று, அப்போ இந்த நம்பரையும் ஃபஸ்ட் ரோவில் இருக்க ஒன்றையும் டேரெக்டாக கழிச்சிட்டாலே போதும், நமக்கு ஜீரோ கிடச்சிடும். அப்போ ஏதாலையும் எதையும் மல்டிப்ளை பண்ண வேண்டிய தேவையில்லை இப்போ நமக்கு. சரிங்களா? ஓகே. ஸோ அப்போ நமக்கு நம்மளோட செக்மெண்ட் படி இப்போ ரெண்டாவது ரோவில் உள்ள இந்த ஒன்று ஜீரோவாக போகுது, மூணாவது ரோவில் உள்ள இந்த ஒன்று ஜீரோவாக போகுது. அப்போ ஃபஸ்ட்டு ரோவில் எந்த மாற்றமும் கிடையாது. அதனால் ஃபஸ்ட் ரோ அப்படியே எழுதிக்கிட்டுமா, ஒன் டூ ஒன் அண்ட் ஒரு செவன் எழுதிட்டு இப்போ செகண்ட் ரோவில் இந்த நம்பர் ஜீரோ ஆகணும் இல்லையா, அது நான் மேலே செகண்ட் ரோ தனியாக எழுதுறேன். முதல்ல ஆர் டூவை தனியாக எழுதிக்கிறேன். One three minus five and ஒரு ப்ளஸ் ஃபைவ். அதுக்கடுத்து ஆர் ஒன் எழுதுகிறேன். R one one two one and seven. சரிங்களா? ஃபஸ்ட்டு நம்பர் ஜீரோ ஆகணும். இங்கே ரெண்டு ஃபஸ்ட் நம்பருமே ப்ளஸ் ஒன் ப்ளஸ் ஒன்னு இருக்குது. அப்போ ரெண்டையும் சப்ட்ராக்ட் பண்ணால் கழிச்சிட்டா எனக்கு ஜீரோ கிடைக்கும். அப்போ கழிக்கிறேன். கழிக்கிற அந்த ரெண்டாவது ஈக்குவேஷனுக்கு குறியீடை மாற்றினா போதும், சைனை மாற்றணும். ப்ளஸ்ஸாக இருக்க அப்புறம் மைனஸ் ஆகும், மைனஸாக இருக்க அப்புறம் ப்ளஸ்ஸாக மாறும். இங்கே எல்லாமே ப்ளஸ்ஸுங்கிறனால எல்லாமே மைனஸாக மாறுது. ஒன் மைனஸ் ஒன் ஒரு ஜீரோ, த்ரீ மைனஸ் டூ ஒரு ஒன்று, மைனஸ் ஃபைவ் மைனஸ் ஒன் மாறின சைனை தான் பார்க்கணும். சரிங்களா? மைனஸ் ஃபைவ் மைனஸ் ஒன் ஒரு minus six, five minus seven ஒரு minus two, five minus seven ஒரு மைனஸ் டூ. ஸோ இப்போ நமக்கு கிடச்சிருக்க டைம் எல்லாம் கிடச்சிருக்குன்னா முதல் டைம் ஜீரோ ஆயிடுச்சு, இது ஒரு ஒன்று, இது ஒரு மைனஸ் சிக்ஸ், இது ஒரு மைனஸ் டூ. ஓகே, அதே மாதிரி ஆர் த்ரீ ஆர் த்ரீ என்னெல்லாம் இருக்குது? ஒன் ஒன் ஒரு லேம்டா மீ. இந்த லேம்டா மீ எழுதுறப்ப கொஞ்சம் ஸ்பேஸ் விட்டு எழுதிக்குவேன். இதை அதுக்கு நேராக ஆர் ஒன் கூட ஆப்ரேட் பண்ணோம்னா ஒன் டூ ஒன் செவன். அதே மாதிரி ஃபஸ்ட் நம்பர் ஜீரோ ஆகணும். ஸோ ரெண்டையும் சப்ட்ராக்ட் பண்ணியாச்சுன்னா ஜீரோ ஆயிரும். சப்ட்ராக்ட் பண்ணுற அந்த செகண்ட் ஈக்குவேஷனோட சைன் அப்புறம் மாற்றிக்கிறேன், குறியீடு அப்புறம் மாற்றிக்கிறேன் நான். ஓகே, ஸோ பாருங்கள், one minus one zero, one minus two ஒரு minus one, lambda minus one, mu minus seven, lambda minus one and ஒரு மியூ மைனஸ் செவன். இப்போ லேம்டா மைனஸ் ஒன்று ஒரு மியூ மைனஸ் செவன். அப்புறம் நம்ம கிடச்சிருக்க டேமு ஒரு ஜீரோ மைனஸ் ஒன்று, இங்கே ஒரு லேம்டா மைனஸ் ஒன்று, இதில் வந்து ஒரு mu minus seven. Okay, right. இப்போ இங்கே என்னெல்லாம் பண்ணோம் அப்படிங்கிற ரைட் சைடு மார்க் பண்ணிடுங்க. ஆர் டூவில் என்ன பண்ணியிருக்கோம் அப்படின்னா ரைட் சைடு பாருங்கள், R two minus R one பண்ணியிருக்கோம். R two minus R one. அதே மாதிரி ஆர் த்ரீல என்ன பண்ணியிருக்கோம்னா R three minus R one பண்ணியிருக்கோம். என்ன பண்ணியிருக்கோம் அப்படிங்கிற ரைட் சைடு எழுதிக்கிறோம். Okay, right. So இப்போ டயகனல் எலமெண்ட்ஸ் மூலை விட்டங்கள் என்னெல்லாம் இருக்குன்ட்டு பாருங்கள். இப்போ உள்ள மூலை விட்டங்கள் இதெல்லாம் இந்த மூன்று எண்கள் மூலைவிட்டங்களா இருக்குது. மூலைவிட்டங்களுக்கு கீழே உள்ள எண்களில் முதல்ல இருக்கிற இந்த ரெண்டு எண்கள் ஜீரோ ஆயிடுச்சு. ஸோ இப்போ அடுத்து நம்ம என்ன செய்ய போகிறோம்? இந்த மைனஸ் ஒன்றை ஜீரோ ஆக்க போகிறோம். இந்த மைனஸ் ஒன்றுங்கிறது அது இருக்கக்கூடிய மூணாவது ரோவினுடைய ரெண்டாவது எலமெண்ட். ரெண்டாவது எலமெண்ட்னா அதுக்கு நேர செகண்ட் ரோவில் என்ன இருக்குன்னு பாருங்கள். அதுக்கு நேர செகண்ட் ரோவில் ஒன்று தான் இருக்குது. சரிங்களா? இந்த ரெண்டையும் டேரெக்டாக கூட்டிட்டாலே எனக்கு ஜீரோ கிடைச்சிடும். இந்த ரெண்டையும் டேரெக்டாக கூட்டிட்டாலே எனக்கு ஜீரோ கிடைச்சிடும். சரிங்களா? ஸோ அப்போ என்ன செய்ய போகிறேன்? செகண்ட் ரோவையும் தேர்ட் ரோவையும் டேரெக்டாக கூட்ட போகிறேன். இங்கே ப்ளஸ் ஒன்று மைனஸ் ஒன்று கூட்டினாலே ஜீரோ ஆயிரும். ஸோ செகண்ட் ரோவையும் தேர்ட் ரோவையும் கூட்டி தேர்ட் ரோவில் பிரதியிட போகிறேன். தேர்ட் ரோவில் சப்ஸ்டிட் பண்ண போகிறேன். அப்போ எனக்கு எதில் சேஞ்ச் கிடையாது? ஃபர்ஸ்ட் ரோவில் எந்த மாற்றமும் கிடையாது. அதனால் என்ன செஞ்சுக்கிறேன் அப்படின்னு சொன்னால் ஃபர்ஸ்ட் ரோவையும் ஃபர்ஸ்ட் ரோலையும் எந்த மாற்றமும் கிடையாது, செகண்ட் ரோலையும் எந்த மாற்றமும் கிடையாது. மாற்றத்தை வந்து நான் தேர்ட் ரோவில் தான் உருவாக்க போகிறேன். அதனால் என்ன செய்யணும்? ஃபர்ஸ்ட் ரோ செகண்ட் ரோ அப்படின்னு நான் எழுதிக்கிறேன். ஒன் டூ ஒன் அண்ட் ஒரு செவன், கொஞ்சம் தள்ளி செவன் எழுதிக்கிறேன். அடுத்து ஜீரோ ஒன் ஒரு மைனஸ் சிக்ஸ் ஒரு மைனஸ் டூ. இப்போ தேர்ட் ரோக்கு என்ன பண்ண போகிறேன்? முதல்ல தேர்ட் ரோ எழுதிக்கலாம். Zero minus one lambda minus one mu minus seven. இதுக்கு நேராக செகண்ட் ரோ எழுதினோம்னா zero one minus six and ஒரு மைனஸ் டூ. Okay, right. So அதே மாதிரி இங்கே மைனஸ் ஒன் இங்கே ப்ளஸ் ஒன் ரெண்டையும் கூட்டினாலே ஜீரோ ஆயிரும். ஸோ ரெண்டு டைமே ஆட் பண்ணுறேன். So zero plus zero zero, minus one plus zero zero, lambda minus one minus six. மொத்தமாக இது பூரா கூட்டுறப்ப சைன் அப்படியே தானே இருக்கும். அப்போ lambda minus one minus six, அப்போ லேம்டா மைனஸ் செவன் ஆயிருமா? மைனஸ் ஒன்று மைனஸ் ஆறு சேர்ந்தா மைனஸ் ஏழு, மியூ மைனஸ் ஏழு மைனஸ் ரெண்டு, மியூ மைனஸ் ஏழு மைனஸ் ரெண்டு. அப்போ என்ன செய்யலாம்? மியூ மைனஸ் ஒம்பது போட்டுக்கலாமா? மைனஸ் ஏழு மைனஸ் ரெண்டு மைனஸ் ஒம்பதாயிரம். ஸோ இப்போ கிடைச்ச term zero zero lambda minus seven mu minus nine. சரியா? Zero zero lambda minus seven mu minus nine. Okay, so இப்போ இங்கே ஸ்ப்ளிட் பண்ணிக்கலாம். என்ன பண்ணணும் அப்படிங்கிற ரைட் சைடு எழுதிக்கிறேன். R three replaced with R three plus R two, R three plus R டூன்னு சொல்லி ரீப்ளேஸ் பண்ணிக்கலாம். ஓகே, ஸோ இப்போ டயகனல் பார்த்தீங்க அப்படின்னு சொன்னால் இந்த இடத்துல இந்த மூன்று எண்கள் தான் வந்து டயகனல் மூலை விட்டங்களில் இருக்கும். மூலை விட்டங்களுக்கு கீழே உள்ள எல்லா எண்களுமே நமக்கு பூஜ்ஜியம் ஆயிடுச்சு. மூலை விட்டங்களுக்கு கீழே உள்ள எல்லா எண்களும் பூஜ்ஜியம் ஆயிடுச்சு. அப்போ என்ன வடிவத்துக்கு மாறிடுச்சு? நிறை ஏறுபடி வடிவம், ரோ எக்கலன் ஃபார்முக்கு மாறிடுச்சு. சரிங்களா? நிறை ஏறுபடி வடிவில் உள்ளது, ஏறுபடி வடிவில் உள்ளது. இங்கிலீஷில் which is in row echelon form, which is in row echelon form. சரிங்களா? ஓகே, நிறைய ஏறுபடி வடிவில் சொல்லியாச்சு. ஸோ இப்போ இதை வச்சு நம்ம நம்மளுடைய கே கன்சிஸ்டன்ட் நம்மளோட கேசஸ் அப்புறம் செக் பண்ண போகிறோம். நம்மளுடைய ஃபர்ஸ்ட் கேஸ் முதல் ஸ்டேட்மெண்ட் என்ன அப்படின்னு சொன்னால் நோ சொல்யூஷன், யாதொரு தீர்வும் பெற்றிருக்காது. அப்படிதானா? யாதொரு தீர்வும் பெற்றிருக்காது.
இங்கிலீஷில் வந்து நோ சொல்யூஷன் அப்படின்னு சொல்லுவோம். சரி, எந்த சொல்யூஷனும் கிடையாது இதுக்கு. சரி, இப்போ இந்த கிவன் சிஸ்டம் ஆஃப் ஈக்குவேஷன், இந்த கடைசி மேட்ரிக்ஸ் இருக்கு இல்லையா, இந்த மேட்ரிக்ஸுக்கு நோ சொல்யூஷன், எந்த தீர்வும் வரக்கூடாது அப்படின்னா என்ன அர்த்தம்? நம்ம ஏற்கனவே முதல்ல பார்த்தோம் இல்லையா, ரேங்க் ஆஃப் ஏ ஸ்லாஷ் பியோட வேல்யூவும் ரேங்க் ஆஃப் ஏவோட வேல்யூ சமமாக இருக்கக்கூடாது. ரேங்க் ஆஃப் ஏ ஸ்லாஷ் பியோட வேல்யூவும் ரேங்க் ஆஃப் ஏவோட வேல்யூ சமமாக இருக்கணும். இந்த ரெண்டும் சமமாக இல்லை அப்படின்னு சொன்னால் யாதொரு தீர்வு, ஒருங்கமைவு தன்மை அற்றது, யாதொரு தீர்வும் இல்லை அப்படின்னு சொல்லிடலாம் நம்ம. அப்போ இந்த மூணாவது ரோவில் ரோ ஆஃப் ஏ ஸ்லாஷ் பியும் ரோ ஆஃப் ஏவும் சமம் இல்லாமல் வரணும், ரெண்டுமே சமம் இல்லாமல் வரணும். ஸோ நான் என்ன செய்யறேன் அப்படின்னு சொன்னால், இந்த கடைசி ரோவில் பாருங்கள், இந்த லேம்டா மைனஸ் செவன் இருக்கு இல்லையா, இந்த லேம்டா மைனஸ் செவனை ஜீரோவாக்கி, இதை ஜீரோவாக்கிட்டு இந்த மியூ மைனஸ் நைனை ஜீரோ இல்லை அப்படின்னு சொல்லிட்டோம்னு வச்சுக்கோங்க. இந்த நம்பர் ஜீரோ நம்பராகவும் இந்த நம்பரை ஜீரோ இல்லாத நம்பராகவும் நான் எடுத்துக்கிட்டேன் அப்படின்னு சொன்னால் ரேங்க் கண்டுபிடிக்கிறப்ப என்ன ஆகும்? ஏ ஸ்லாஷ் பிக்கு ரேங்க் கண்டுபிடிக்கிறப்ப முதல் ரோலையும் பூஜ்ஜியமற்ற எண்கள் இருக்கும், ரெண்டாவது ரோலையும் ஜீரோ நான் ஜீரோ எலமெண்ட் இருக்கும், மூணாவது ரோவில் இந்த நம்பர் வந்து பூஜ்ஜியம் இல்லாத எண்ணா இருக்கும். இது ஜீரோவாயிரும், இந்த நம்பர் பூஜ்ஜியம் இல்லாத எண்ணா இருக்கும். சரிங்களா? அப்போ மூணு ரோலையுமே பூஜ்ஜியம் இல்லாத எண்களாக இருக்கிறதுனால ரேங்க் ஆஃப் ஏ ஸ்லாஷ் பியோட மதிப்பு மூணுன்னு ஆயிரும். சரிங்களா? இப்போ ஸ்லாஷுக்கு அப்புறம் உள்ளதை பூரா நீக்கிட்டு இதை மட்டும் பார்த்தோம்னா ரேங்க் ஏ, ரேங்க் ஏ பார்க்குறப்ப முதல் ரோல பூஜ்ஜியமற்ற எண்கள் இருக்கும், ரெண்டாவது ரோல பூஜ்ஜியமற்ற எண்கள் இருக்கும், மூணாவது ரோ ஃபுல்லாகவே ஜீரோ ஆயிரும் இல்லையா? லேம்டா மைனஸ் செவன் நம்ம ஜீரோ ஆக்கிட்டோம் நம்ம, அதனால ஃபுல்லாகவே ஜீரோ ஆயிரும். அப்போ ரேங்க் ஆஃப் ஏனோட மதிப்பு ரெண்டு ஆயிருமா? பூஜ்ஜியமற்ற நிறைகள் ரெண்டு தான் இருக்குது, நான் ஜீரோ ரோ ரெண்டு தான் இருக்குது. அப்போ ரேங்க் ஆஃப் ஏ வந்து ரெண்டு. அப்போ இதுவும் இதுவும் சமம் கிடையாதுன்னு நம்ம சொல்லிடலாம். அப்போ நம்மளோட கேஸ் படி lambda minus seven lambda minus seven zero ஆகணும், மியூ மைனஸ் நைன் ஜீரோ ஆகக்கூடாது. அப்போ என்ன அர்த்தம்? லேம்டா மைனஸ் செவன் ஜீரோ ஆகணும்னா லேம்டாக்கு பதிலாக செவன் போட்டால் ஜீரோ ஆயிருமா? லேம்டாக்கு பதிலாக செவன் போட்டால் ஜீரோ ஆயிரும். அப்போ என்ன சொல்லலாம் அப்படின்னு சொன்னால் lambda equal to seven, lambda வந்து செவன் போடலாம், மியூக்கு பதிலாக நைனை தவிர வேறு என்ன நம்பர்னாலும் போட்டுக்கலாம். இந்த நைன் போட்டால் மியூ ஜீரோ ஆயிரும் எனக்கு. இந்த இடத்துல மியூ எனக்கு ஜீரோ ஆகக்கூடாது. அதனால் என்ன சொல்கிறேன்னா mu not equal to nine, nine தவிர வேறு எந்த நம்பர்னாலும் இந்த மியூக்கு பதிலாக கொடுத்துக்கலாம். பட் லேம்டாக்கு பதிலாக எக்ஸாக்டாக செவன் தான் நான் கொடுக்குறேன். சரிங்களா? Mu not equal to nine, இது இது எனி ரியல் நம்பராக இருக்கலாம். சரிங்களா? இங்கிலீஷில் எழுதுறப்ப if lambda equal to seven mu equal to minus nine எழுதிக்கங்க. தமிழ் எழுதுறப்ப lambda equal to seven mu equal to my mu not equal to nine என்க. சரிங்களா? இந்த ரெண்டையும் இப்போ வச்சுன்னு சொன்னால் இப்போ லேம்டா ஈக்குவல் டு செவன் போடுறப்ப இது ஜீரோ ஆயிரும். மியூ வந்து ஒம் நைன் கிடையாது அப்படிங்கிறப்ப இது ஜீரோ ஆகாது. இது ஜீரோ ஆகாது அப்படிங்கிற பட்சத்தில் என்ன ஆகும்னா எனக்கு ரோ ஆஃப் ஏ ஸ்லாஷ் பியினுடைய மதிப்பு த்ரீ ஆயிருமா? ஏன்னா இது ஜீரோ ஆயிடுச்சு, இது ஜீரோ கிடையாது. அப்போ நாலாவது ரோவில் மூணு சாரி மூணாவது ரோவில் ஒரு நான் ஜீரோ எலமெண்ட் இருக்குது.
ரெண்டாவது ரோல மூணு நான் ஜீரோ எலமெண்ட் இருக்குது, பூஜ்ஜியம் இல்லாத எண்கள் மூணு எண்ணம் இருக்குது. முதல் ரோல நாலுமே நான் ஜீரோ எலமெண்ட் தான், நாலுமே பூஜ்ஜியமற்ற எண்கள் தான். அப்போ மூணு ரோலையுமே பூஜ்ஜியம் இல்லாத எண்கள் இருக்குது. அப்போ rank of A slash B வந்து த்ரீ ஆயிரும். சரிங்களா? இப்போ இதுக்கு ரேங்க் ஆஃப் ஏ பார்த்தோம் அப்படின்னு சொன்னால், ரேங்க் ஆஃப் ஏ பார்க்குறப்ப என்ன செய்வோம், இந்த ரைட் சைடு இருக்கக்கூடிய இந்த ஸ்லாஸுக்கு அங்கே கூடிய நம்பர்ஸ் அப்புறம் மறிச்சிருவோம். அதாவது மியூ இருக்கக்கூடிய இந்த டேம் அப்புறம் மறிச்சிருவோம். லெஃப்ட் சைடு மட்டும் பார்த்தோம்னா முதல் ரோல ஒன் டூ ஒன் அப்படிங்கிற பூஜ்ஜியம் இல்லாத எண்கள் இருக்குது. ரெண்டாவது ரோல ஒன் சிக்ஸ் அப்படிங்கிற ஒன் மைனஸ் சிக்ஸ்ங்கிற பூஜ்ஜியம் இல்லாத எண்கள் இருக்குது. மூணாவது ரோல லேம்டா மைனஸ் செவன் இப்போ ஜீரோ ஆயிரும். லேம்டாக்கு பதிலாக செவன் போடுறப்ப ஜீரோ ஆயிரும். அப்போ மூணாவது ரோ கம்ப்ளீட்டாக ஜீரோ ஆயிரும். அப்போ இது மூணுமே ஜீரோ ஆகிற காரணத்தினால ரெண்டு நான் ஜீரோ ரோ தான் இருக்குது, ரெண்டு பூஜ்ஜியமற்ற நிறைகள் தான் இருக்குது. அப்போ rank of A equal to two. So அப்போ நம்மளோட கேஸ் படி என்ன ஆகுது பாருங்க. Therefore therefore rank of A slash B not equal to rank of A. Rank of A slash பியும் ரேங்க் ஆஃப் ஏவும் ஈக்குவல் கிடையாது. தேர்ஃபோர் ஒருங்கமைவு தன்மை அற்றது, ஒருங்கமைவு தன்மை அற்றது, இன்கன்சிஸ்டன்ட், இன்கன்சிஸ்டன்ட். தேர்ஃபோர் யாதொரு தீர்வும் பெற்றிராது, யாதொரு தீர்வும் பெற்றிராது, இன்கன்சிஸ்டன்ட்ங்கிற பெற்றிராது. ஓகேங்களா? No solution, it has no solution. இங்கிலீஷில் எழுதுறப்ப it has no solution அப்படின்னு சொல்லி முடிச்சிடலாம். Okay fine. இப்போ ரெண்டாவது சப்டிவிஷன், செகண்ட் சப்டிவிஷன் என்ன சொல்லியிருக்காங்க? ஒரே ஒரு தீர்வை பெற்றிருக்கும், யூனிக் சொல்யூஷன். அப்படிதானா? ஒரே ஒரு தீர்வை பெற்றிருக்கும், யூனிக் சொல்யூஷன். சரிங்களா? நமக்கு தெரியும் ஒரே ஒரு தீர்வை பெற்றிருக்கணும் அப்படின்னு சொன்னால் ரோ ஆஃப் ஏ ஸ்லாஷ் பியும் ரோ ஆஃப் ஏவும் ஈக்குவலாக இருக்கணும். அது நம்பர் ஆஃப் வேரியபிளுக்கு சமமாக இருக்கணும், மாறிகளின் எண்ணிக்கைக்கு சமமாக இருக்கணும். நமக்கு தெரியும் மாறிகளின் எண்ணிக்கை மூணுன்னு சொல்லி ப்ராப்ளம் ஆரம்பிக்கிறப்பயே நம்ம சொல்லிட்டோம். அது மாறிகளின் எண்ணிக்கை மூணு அப்படின்னு சொன்னால் ரேங்க் ஆஃப் ஏவும் மூணு தான் இருக்கணும், rank of A slash B மூணு இருக்கணும். ஏயினுடைய தரமும் மூணு தான் இருக்கணும், ஏ ஸ்லாஷ் பியினுடைய தரம் மூணு தான் இருக்கணும். அப்போ கொடுத்துருக்கிற நம்முடைய ஃபைனல் மேட்ரிக்ஸ் இருக்கு இல்லையா, இந்த மேட்ரிக்ஸில் மூணு ரோவுமே நமக்கு இருக்கணும். மூணு ரோலையுமே பூஜ்ஜியமற்ற எண்கள் இருக்கணும். சரிங்களா? மூணு ரோலையுமே பூஜ்ஜியமற்ற எண்கள் இருக்கணும். ஸோ நான் சிம்பிளாக என்ன செய்யறேன் அப்படின்னு சொன்னால், இந்த லேம்டா மைனஸ் செவன் ஜீரோ கிடையாது சொல்லிட்டா முடிஞ்சு போச்சா? முதல் ரோலை வந்து நாலுமே பூஜ்ஜியமற்ற எண்கள் தான், நான் ஜீரோ நம்பர் தான். ரெண்டாவது ரோல இந்த ஒரு மூன்று எண்கள் இருக்குது, ஒன்று மைனஸ் ஆறு மைனஸ் ரெண்டு, இந்த மூணுமே வந்து பூஜ்ஜியமற்ற எண்கள் தான், பிரச்சனை இல்லை. நமக்கு மூணாவது ரோவை தான் நம்ம சொல்ல போகிறோம். மூணாவது ரோல பார்த்தீங்கன்னா இந்த லேம்டா மைனஸ் ஜீரோ பூஜ்ஜியம் கிடையாது சொல்லியாச்சுன்னா, இந்த மியூ மைனஸ் நைன் பூஜ்ஜியமாக இருந்தாலும் சரி பூஜ்ஜியமாக இல்லைனாலும் சரி இரண்டினுடைய தரமும் நமக்கு வந்து மூணு ஆயிருமா? ரெண்டுடைய ரேங்கு மூணு ஆயிருமா?
சிம்பிளாக சொல்கிறேன். இப்போ லேம்டா மைனஸ் செவன் வந்து நான் ஜீரோ நம்பர், பூஜ்ஜியம் இல்லாத எண் வச்சுக்கோங்க நீங்கள். மியூ மைனஸ் நைன் வந்து பூஜ்ஜியம்னு வச்சுக்கோங்க நீங்கள், பூஜ்ஜியம்னு வச்சுக்கோங்க. சரிங்களா? அப்படின்னா அதனால் மூணாவது ரோல இந்த ஒரு எலமெண்ட் எனக்கு கிடைச்சது. இந்த ஒரு இடத்துல வந்து பூஜ்ஜியம் இல்லாத எண் இருக்குது. அப்போ இந்த மொத்த மேட்ரிக்ஸ் ஏ ஸ்லாஷ் பியினுடைய தரம் பார்க்குறப்ப மூணு ரோலையுமே பூஜ்ஜியமற்ற எண்கள் இருக்குது. அப்போ அதனுடைய தரம் மூணு, அதோடைய ரேங்க் மூணு. இப்போ ஸ்லாஷ்க்கு ரைட் சைடு பூரா மறிச்சிட்டு இடது பக்கம் உள்ளது பூரா பார்க்கணும்னு சொன்னால் இப்பவும் என்ன ஆகும், இந்த லேம்டா மைனஸ் செவன் அப்படிங்கிறது ஒரு பூஜ்ஜியமற்ற எண்ணாக இருக்கும். ஸோ அப்போ மூணு ரோலையுமே பூஜ்ஜியமற்ற எண்கள் இருக்கிறதுனால ரேங்க் ஆஃப் ஏ வந்து அகைன் மூணுன்னு ஆயிரும். சரிங்களா? ஏயினுடைய தரமும் மூணுன்னு ஆயிரும். சரிங்களா? இந்த மியூ மைனஸ் நைன் பூஜ்ஜியமாக இருந்தாலும் சரி, பூஜ்ஜியமாக இல்லைனாலும் சரி, இந்த நம்பர் பூஜ்ஜியமாக இல்லை, லேம்டா மைனஸ் செவன் பூஜ்ஜியமாக இல்லை அப்படிங்கிற பட்சத்தில் ரெண்டு அணியினுடைய தரமும் வந்து நமக்கு எப்படி இருக்கும், சமமாக மூணுன்னு இருக்கும் நமக்கு. சரிங்களா? அப்போ எனக்கு என்ன இருக்கக்கூடாது, லேம்டாவினுடைய மதிப்பு ஏழாக இருக்கக்கூடாது. லேம்டாவின் மதிப்பு ஏழாக இருக்கக்கூடாது. லேம்டாவின் மதிப்பு ஏழாக இருந்தால் ஜீரோவாயிரும். ஜீரோவாயிடுச்சுன்னா நமக்கு ஃபஸ்ட்டு கேஸ் கிடச்சிரும். சரிங்களா? ஸோ லேம்டாவின் மதிப்பு ஜீரோவாக இருக்கக்கூடாது. மியூவினோட மதிப்பு எது வேணாலும் இருக்கலாம். நைனாக இருந்தாலும் தப்பு கிடையாது, நைன் இல்லாத வேறு எந்த நம்பர் இருந்தாலும் எனக்கு பிரச்சனை கிடையாது. இந்த இடத்துல நம்பர் வந்தாலும் சரி, ஜீரோ இந்த இடத்துல ஜீரோ இல்லாத நம்பர் வந்தாலும் சரி, ஜீரோ வந்தாலும் சரி, எனக்கு பிரச்சனை கிடையாது. இந்த இடத்துல ஜீரோ இல்லாத நம்பர் இருக்கிற காரணத்தினால ரேங்க் கண்டுபிடிக்கிறப்ப எனக்கு என்ன ஆயிரும், ரெண்டினுடைய ரேங்குமே எனக்கு ஈக்குவலாக த்ரீ த்ரீன்னு தான் இருக்கும். சொல்ல புரியுதுங்களா? ஸோ அப்போ என்ன செய்யறேன் அப்படின்னு சொன்னால் lambda not equal to seven, lambda not equal to seven and mu அப்படிங்கிறது ஏதேனும் ஒரு மெய்யெண், மியூ பிலாங்ஸ் டு ஆர், ஏதேனும் ஒரு மெய்யெண். சரிங்களா? இப்படி எடுத்துக்கிட்டோம் அப்படின்னு சொன்னால் rank of A slash B போடுறப்ப என்ன ஆயிரும் எனக்கு, rank of A slash B போடுறப்ப மூணாவது ரோவில் இந்த நம்பர் பூஜ்ஜியம் இல்லாத எண்ணாக இருக்கும். மூணாவது ரோவில் இந்த நம்பர் பூஜ்ஜியம் இல்லாத எண்ணாக இருக்கும். அப்போ மூணு ரோவுமே எனக்கு பூஜ்ஜியம் இல்லாத எண்களை பெற்றிருக்கும். மூணு ரோலையுமே பூஜ்ஜியம் இல்லாத எண்கள் இருக்கும். அப்போ ரேங்க் ஆஃப் ஏ ஸ்லாஷ் பியினுடைய மதிப்பு மூணு. Rank of A rank of A check பண்ணுறப்பவும் right side இந்த கோட்டுக்கு ரைட் சைடு இருக்க பூரா மறைச்சிருவோம். இதை பூரா மறைச்சிட்டு லெஃப்ட் ஹேண்ட் சைடு இருக்க பூரா பார்த்தோம்னு சொன்னால் அப்பவும் லேம்டா மைனஸ் செவன் வந்து ஒரு பூஜ்ஜியம் இல்லாத எண்ணாக இருக்கும். இது பூஜ்ஜியம் இல்லாத எண்ணாக இருக்கிறதுனால மூணு ரோலையுமே பூஜ்ஜியம் இல்லாத எண்கள் எனக்கு கிடைக்கப்பெறும். அப்போ ரேங்க் ஆஃப் ஏவும் எனக்கு மூணு தான். ரேங்க் ஆஃப் ஏவும் மூணு தான். ஸோ அப்போ என்னோட செக்மெண்ட் என்ன சொல்லிடலாம், therefore rank of A slash B equal to rank of A equal to three. த்ரீங்கிற எதுக்கு ஈக்குவலாக இருக்குது, எண்ணுக்கு ஈக்குவலாக இருக்குது. மாறிகளின் எண்ணிக்கை நம்பர் ஆஃப் வேரியபிளுக்கு ஈக்குவலாக இருக்குது. தேர்ஃபோர் ஒரே ஒரு தீர்வை பெற்றிருக்கும். ஒருங்கமைவு தன்மை உடையது மாதிரி அதை எழுதிரும். ஒருங்கமைவு தன்மை உடையது. இங்கிலீஷ் எழுதுறப்ப it is consistent, it is consistent. Therefore ஒரே ஒரு தீர்வை பெற்றிருக்கும். ஒரே ஒரு தீர்வை பெற்றிருக்கும். It has unique solution.
It has unique solution சொல்லி செகண்ட் ஸ்டேட்மெண்ட் முடிச்சிடலாம். அடுத்து தேர்ட் ஸ்டேட்மெண்ட், எண்ணிக்கையற்ற தீர்வுகளை பெற்றிருக்கும். இங்கிலீஷில் எழுதிக்கோங்க, infinite number of solutions. Infinite number of solutions. சரிங்களா? So infinite number of solutions இருக்கணும் ஏற்கனவே தெரியும். ரேங்க் ஆஃப் ஏ ஸ்லாஷ் பியினுடைய மதிப்பும் ரேங்க் ஆஃப் ஏயினுடைய மதிப்பும் சமமாக இருக்கணும். அது மாறிகளின் எண்ணிக்கையை விட குறைவாக இருக்கணும். நமக்கு இப்போ மாறிகளின் எண்ணிக்கை மூணுன்னு தெரியும். மாறிகளின் எண்ணிக்கை மூணுன்னு தெரியும் நமக்கு. ஸோ அப்போ rank of A slash B rank of A இந்த ரெண்டும் ரெண்டுன்னு சொல்லிட்டா போதுமா? ஏன்னா ஒன்றுன்னு சொல்ல முடியாது. ஏன் அப்படின்னா நம்மளோட கிவன் மேட்ரிக்ஸில் முதல் ரோலையும் பூஜ்ஜியமற்ற எண்கள் நாலுமே பூஜ்ஜியமற்ற எண்களாக இருக்குது. ரெண்டாவது ரோல மூணு பூஜ்ஜியமற்ற எண்கள் இருக்குது. சரிங்களா? நம்மளால் முடிஞ்சால் மூணாவது ரோ விட ஜீரோ ஆக்கலாம். ஏன்னா மூணாவது ரோல தான் லேம்டா மியூ அப்படிங்கிற ரெண்டு தெரியாத நம்பர் இருக்குது. சரிங்களா? அதுக்கு பதிலாக வேற ஒரு வேல்யூ கொடுக்குறப்ப மூணாவது ரோ வேணால் நம்மளால் ஜீரோ ஆக்க முடியுமே தவிர முதல் ரோவை முற்றிலும் ஜீரோ ஆக்க முடியாது. நமக்கு முதல் ரோவையும் ரெண்டாவது ரோவையும் முற்றிலும் ஜீரோ ஆக்க முடியாது. அப்போ நம்மளுக்கு கண்டிப்பாக ரெண்டு நான் ஜீரோ ரோ இருக்க தான் செய்யும். அப்போ ரேங்க் வந்து ரெண்டாக இருக்கும். ரெண்டு நான் ஜீரோ ரோ இருக்கும். அப்போ ரேங்க் வந்து ரெண்டாக இருக்கும். அப்போ மூணாவது ரோ முற்றிலும் ஜீரோ ஆகணும். ஃபுல்லாக ஜீரோ ஆகிறதா இருந்தால் இந்த லேம்டாக்கு பதிலாக செவன் போட்டால் ஜீரோ ஆயிரும். இந்த மியூக்கு பதிலாக நைன் போட்டால் ஜீரோ ஆயிரும். இந்த மூணாவது ரோ ஃபுல்லாக ஜீரோ ஆகணும். அப்போ லேம்டாக்கு பதிலாக செவன் போடலாம், மியூக்கு பதிலாக நைன் போடலாம். சரிங்களா? ஸோ அப்போ என்ன சொல்லிக்கிறேன் அப்படின்னு சொன்னால் lambda equal to seven and mu equal to nine. லேம்டாக்கு பதிலாக செவன், மியூக்கு பதிலாக நைன் அப்படின்னு சொல்லி பிரதிடுறேன். அப்படின்னா நான் row of A slash B, row of A slash பிலையும் மூணாவது ரோ ஃபுல்லாக ஜீரோ ஆயிரும். ஸோ அப்போ ரேங்க் வந்து ரெண்டு தான். ரோ ஆஃப் ஏலையும் மூணாவது ரோ ஃபுல்லாக ஜீரோ ஆயிரும், ரேங்க் வந்து ரெண்டு தான். சரிங்களா? இந்த ரெண்டு நம்பர் இந்த ரெண்டு நம்பருமே நமக்கு ஜீரோ ஆயிருது. இந்த ரெண்டு நம்பருமே நமக்கு ஜீரோ ஆயிடுச்சுன்னு சொன்னால் ஏ ஸ்லாஷ் பின்னு பார்க்குறப்பவும் மூணாவது ரோ ஃபுல்லாக ஜீரோ ஆயிரும். ரைட் சைடை விட்டுட்டு லெஃப்ட் சைடில் ஏன்னு பார்க்குறப்பவும் மூணாவது ரோ ஃபுல்லாக ஜீரோ ஆயிரும் நமக்கு. ரெண்டுலேயுமே மூணாவது ரோ ஃபுல்லாக நமக்கு ஜீரோ ஆகிறதுனால ரெண்டுலேயுமே ரேங்க் வந்து நமக்கு ரெண்டு தான். சரிங்களா? ஸோ அப்போ என்ன சொல்லிடலாம், that implies rank of A slash B equal to rank of A. இது ரெண்டுமே டூ. டூ அப்படிங்கிறது த்ரீயை விட சின்ன நம்பர். த்ரீங்கிறது என்னது? என். த்ரீங்கிறது என். சரிங்களா? அப்போ மாறிகளின் எண்ணிக்கை நம்பர் ஆஃப் வேரியபிள்ஸை விட தரம் ரேங்க் வந்து எனக்கு ஒரு நம்பர் கம்மியாக இருக்குது. இப்பவும் ஒருங்கமைவு தன்மை உடையது தான். சிஸ்டம் ஆஃப் ஈக்குவேஷன் ஒருங்கமைவு தன்மை உடையது, கன்சிஸ்டன்ட் தான். ஒருங்கமைவு தன்மை உடையது, மேலும் எண்ணிக்கையற்ற தீர்வுகளை பெற்றிருக்கும். எண்ணிக்கையற்ற தீர்வுகளை பெற்றிருக்கும்.
இங்கிலீஷில் எப்படி சொல்கிறான்? It is consistent and has infinitely many சொல்லலாம், infinite number of solutions, and it has infinite number of solutions அப்படின்னு சொல்லி இங்கிலீஷில் ப்ராப்ளம் முடிச்சிடலாம். ஓகேங்களா? ஸோ அப்போ நம்ம கொடுத்துருக்கிற மூணு கேஸில் என்ன ஆகுதுன்னா, ஃபஸ்ட்டு கேஸில் லேம்டா ஒன்னோட வேல்யூ செவன் அண்ட் மியூவோட வேல்யூ மைனஸ் நைன் இருந்துச்சுன்னா யாதொரு தீர்வையும் பெற்றிருக்காது. செகண்ட் கேஸில் லேம்டாவோட வேல்யூ செவனாக இல்லாமல் இருந்தால் போதும், மியூவோட வேல்யூ என்னவாக இருந்தாலும் சரி எனக்கு ஒருங்கமைவு தன்மையை பெற்றிருக்கும், ஒரே ஒரு தீர்வை பெற்றிருக்கும். தேர்ட் கேஸில் எக்ஸாக்டாக லேம்டா செவனாக இருக்கணும், மியூ நைனாக இருக்கணும். லேம்டா செவனாக இருக்கணும், மியூ நைனாக இருக்கணும். இருந்துச்சுன்னு சொன்னால் ஒருங்கமைவு தன்மை உடையதாக இருக்கும், மேலும் எண்ணற்ற தீர்வுகளை பெற்றிருக்கும்னு சொல்லி ப்ராப்ளத்தை கம்ப்ளீட் பண்ணிடலாம். ஓகே, இந்த ப்ராப்ளம் உங்களுக்கு பயனுள்ளதாக இருந்துச்சுன்னு சொன்னால் லைக் பண்ணுங்கள், உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் கூட ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you, thanks for வாட்சிங்.